ஓம். இன்றைக்கு நாங்கள் சுவிஸ் ரவி எழுதிய குமிழி நாவலில் இருந்து ஒரு முக்கியமான அத்தியாயத்தை ஆழமாக பார்க்கப் போகிறோம். இது வந்துட்டு ஒரு விடுதலை இயக்கத்தின் இந்திய பயிற்சி முகாம் பற்றியது. எண்பத்தி மூன்று கலவரத்துக்கு பிறகு யூனிவர்சிட்டி படிப்ப பாதியில விட்டுட்டு போராளியாக முடிவெடுத்த ரகு என்ற ஒரு இளைஞனின் பார்வையில தான் இந்த கதை சொல்லப்படுது.
ம் இது ஒரு மிக முக்கியமான ஒரு காலகட்டத்தை பதிவு செய்யுது.
எங்கட நோக்கம் என்னண்டா, இந்த முகாமுக்குள்ள நடக்கிற சில சம்பவங்கள், குறிப்பா சிவன், சங்கர், ரகு என்ற மூன்று பாத்திரங்களுக்கிடையிலான உறவு, அது எப்படி ஒரு பெரிய சித்திரத்தை காட்டுது என்று பார்க்கிறது தான்.
சரிதான். ஒரு புரட்சிகர இயக்கத்துக்குள்ள தனிப்பட்ட பகை, சமூக ஏற்றத்தாழ்வுகள், ராணுவ கட்டுப்பாடு மாதிரியான சிக்கல்கள் எல்லாம் எப்படி வெளிப்படுது என்பதை இந்த ஆதாரங்களின் வழியே நாங்க விரிவாக பார்க்கலாம்.
சரி, அப்போ கதைக்குள்ள போவோம். முதல்ல இந்த மூன்று முக்கிய பாத்திரங்களையும் கொஞ்சம் அறிமுகப்படுத்தினா நல்லம்னு நினைக்கிறேன். சிவன், சங்கர், ரகு இவங்க யார், என்ன மாதிரி ஆட்கள்?
நிச்சயமாக. இந்த மூன்று பேருமே வந்துட்டு வெவ்வேறு பின்னணியிலிருந்து வந்த ஆட்கள். சிவன் ஒரு சாதாரண உழைப்பாளி. அவனோட பெரிய கனவு, லட்சியம் எல்லாம் அவன் தன்னோட சொந்த உழைப்புல வாங்கின ஒரு ரேலி சைக்கிளை பத்தி கதைக்கிறதுல அடங்கியிருக்கு.
ஓ, அந்த சைக்கிள் தான் அவனுக்கு எல்லாம்.
ஓம், அது அவனோட அடையாளம், அவனோட பெருமை. ஆனா சங்கர் அப்படி இல்ல. அவன் படிச்சவன். ஸ்கூல் காலத்துல மாணவ ஒழுங்கு நெறியாளர், அதாவது பிரீஃபெக்டா இருந்தவன். அந்த அதிகார தோரணை, அந்த திமிர், அது அவனை விட்டு இன்னும் போகல.
அப்போ ரகு, அவன் ஒரு பார்வையாளனாக வாரான் இல்லையா?
ஓம், ரகு ஒரு விதத்துல கதை சொல்லி. அவன் யூனிவர்சிட்டி மாணவன், கொஞ்சம் யோசிக்கிறவன், நடக்கிறதையெல்லாம் ஒரு அமைதியோட கவனிச்சு கொண்டிருக்கிறான். அவனோட அனுதாபம் ஆரம்பத்துல இருந்தே சிவன் பக்கம்தான் இருக்கு.
இங்கதான் ஒரு முக்கியமான விடயம் இருக்கு. ஒரு பொதுவான இலட்சியத்துக்காக, விடுதலைக்காக ஒன்று சேர்ந்தாலும் அவங்க அவங்களோட பழைய அடையாளங்களோட தான் வாராங்க.
மிகச் சரியா சொன்னீங்க. அந்த அடையாளங்களை மூட்டை கட்டி வச்சுட்டு வரல, அது அவங்களோடைய பயணம் செய்யுது.
அது சங்கரின் ஒரு வசனத்திலே நல்லா தெரியுது. அவன் தன்ற சகத்தோழனிட்ட சிவன்ற காது படவே சாப்பாட்டுக்கு வழி இல்லாதவனெல்லாம் இயக்கத்துக்கு வந்துடுறாங்கன்னு சொல்றான்.
ம் அது ஒரு சாதாரண கிண்டல் மாதிரி தெரியலாம். ஆனா அதுக்குள்ள இருக்கிற தாக்கம் மிக ஆழமானது.
உண்மைதான்.
அந்த ஒரு வரி அந்த இயக்கத்தின் அடிப்படை கொள்கையான சோசியலிசத்துக்கும் தனிப்பட்ட மனுஷங்களோட மனசுல ஆழமா இருக்கிற அந்த வர்க்க பேதத்துக்கும் இடையிலான பெரிய முரண்பாட்டை வெளிச்சம் போட்டு காட்டுது.
அந்த வார்த்தை சிவனை காயப்படுத்துது. ஆனா அவன் அப்போதைக்கு அதை மனசுக்குள்ள புதைச்சு வைக்கிறான். இதுதான் முதல் பொறி.
ஓம், அங்கதான் அந்த பிரச்சனைக்கான முதல் விதை தூவப்படுது.
அந்த விதை அதோட நிக்கல, அது பெரிய மரமா வளருது. அடுத்தடுத்த சம்பவங்கள் நிலைமையை இன்னும் மோசமாக்குது தானே?
ஆமாம், ஒரு நாள் சிவனோட சாப்பாட்டு தட்டை காணாம போகுது. அதே நேரம் சங்கரையும் காணல. இது ஒரு தற்செயலான நிகழ்வு மாதிரி தெரியல.
இல்ல, அது ஒரு திட்டமிட்ட செயல் மாதிரி தான் இருக்கு.
ம்.
அப்பதான் பொறுப்பாளர் பாண்டி வரார். அவர் வந்து விசாரிக்கும்போது சங்கர் தனக்கு எதுவும் தெரியாது என்று சாதிக்கிறான். ஆனா பாண்டி அவங்களோட கொட்டிலின் கூரைக்குள்ள மறைச்சு வச்சிருந்த அந்த தட்டை கண்டுபிடிச்சிடுறார்.
அது சிவனுடையது என்று தெரிஞ்ச பிறகும் சங்கர் ஒத்துக்கொள்ள இல்லையே?
இல்ல, பாண்டி ரெண்டு பேரையும் எச்சரிச்சு போட்டு போறாரு. இது வெறும் தட்டு பிரச்சனை இல்ல, இது வந்துட்டு ஒரு ஆதிக்கத்தை நிலைநிறுத்துற முயற்சி.
ஆமா, அடுத்த கட்டம் இன்னும் பயங்கரமா இருக்கு. சில நாளுக்கு பிறகு பயிற்சிக்கு பாவிக்கிற சவுக்கு கொட்டணையில, அதாவது சிவன்ற ஆயுதத்துல நான்னு கீறி இருக்கு.
ம் அது ஒரு நேரடியான அப்பட்டமான சாதிய குறியீடு. அது வரைக்கும் மனசுக்குள்ள இருந்த கோபம், அவமானம் எல்லாம் அப்போ சிவன்ற மனசுல வெடிக்குது.
அந்த நேரத்துல அவன் ஒரு போராளி இல்ல.
இல்ல, அவன் சாதியால இழிவுபடுத்தப்பட்ட ஒரு மனுஷன். ஆத்திரத்துல அவன் சங்கர காலால ஓங்கி உதைக்கிறான். இங்கதான் இந்த அத்தியாயத்தின் மிக முக்கியமான பகுதி வருகுது. சத்தம் கேட்டு ஓடி வர பொறுப்பாளர் பாண்டி.
அவர் என்ன நடந்தது, ஏன் இந்த வன்முறை என்று கேட்காம
கேட்காம இராணுவ ஒழுக்கத்தை முன்னிறுத்துறார். சக தோழன் மீது வன்முறை நிகழ்த்துவது தவறு, ஒபே the order. இதுதான் அவரோட மொத வார்த்தையா இருக்கு.
அப்ப பாண்டியன் பார்வையில சங்கர் செய்த அந்த மனரீதியான சாதிய ரீதியான வன்முறையை விட சிவன் செய்த அந்த அடிதான் பெரிய குற்றமா தெரியுதா?
இதுதான் அந்த இராணுவ கட்டமைப்புன்ற சிக்கலே. ஒரு இராணுவ அமைப்புல ஒழுங்கா கொலைக்கிறது தான் மிகப்பெரிய குற்றம். யார் முதல்ல அடிச்சாங்கன்றது தான் முக்கியம், ஏன் அடிச்சாங்கன்றது ரெண்டாம் பட்சம்தான். பாண்டி உடனடியாக சிவனுக்கு உடற்பயிற்சி தண்டனை கொடுக்கறாரு. அவர் உடல் ரீதியான வன்முறையை மட்டும் கணக்கில் எடுத்து சங்கரின் அந்த நுட்பமான ஆனா மிக கொடூரமான சாதிய வன்முறைய அந்த இடத்துல கண்டுகொள்ள இல்ல.
பிறகு தனியா கூப்பிட்டு கதைக்கிறார் தானே?
ஓம், பிறகு தனியா கூப்பிட்டு சங்கரை கடிந்து கொள்கிறார். ஆனா அந்த உடனடி தீர்ப்பு அது அந்த இராணுவ கட்டமைப்பின் தர்க்கத்தின் அடிப்படையில தான் வழங்கப்படுது. இங்கதான் ஒரு விடயத்தை புரிஞ்சு கொள்ள வேணும்.
என்னன்னு?
புரட்சிகர கட்டமைப்புகள் கூட தங்களுக்குள்ள இருக்கிற இந்த சமூக புண்களை எப்படி கையாள்றது என்று தெரியாம ஒழுக்கம் என்ற ஒரே ஒரு ஆயுதத்தை மட்டும் நம்பி இருக்கு. அது சில நேரங்கள்ல நீதிய வழங்குறத விட அநீதிய மூடி மறைக்க தான் உதவுது.
சரி, இந்த சம்பவங்கள் எல்லாம் நடக்கும்போது ரகு ஏன் இவ்வளவு தீவிரமா சிவன் பக்கம் நிக்கிறான் என்ற கேள்வி வருது. அவனுக்குள்ள ஏதோ ஒரு பழைய கணக்கு இருக்க வேணும்.
ஓ, ரகுவின் இந்த நிலைப்பாட்டுக்கு அவன்ற பாடசாலை கால அனுபவம் ஒரு ஆழமான காரணம். ஆறாம் வகுப்புல படிக்கும்போது ஜெயவீரசிங்கம் என்று ஒரு மாணவன் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவன் என்றதால வகுப்புல தனியா கடைசி வரிசையில ஒரு வாங்கில இருத்தேனும்.
ஓ, அப்பவே இந்த மாதிரியான பாகுபாட்டை அவன் நேரடியாக பார்த்திருக்கிறான்.
ஆமாம், மற்ற மாணவர்களெல்லாம் மேசக்கதிரையில் இருக்க அவன் மட்டும் அப்படி ஒதுக்கி வைக்கப்படுறான். இத பாக்குற ரகுவுக்கு அது ஒரு பெரிய அநீதியா தெரியுது. அவன் தானாவே முன் வந்து ஜெயவீரசிங்கத்தோட அந்த வாங்கில போய் இருக்கிறான்.
அப்ப டீச்சர் ஒன்னும் சொல்லலையா?
அவனுடைய ஆங்கில ஆசிரியை கமலா டீச்சர். அவவுக்கு இது பிடிக்கல. அவ பலமுறை சொல்லியும் ரகு கேட்காததால அதே ஸ்கூல்ல வாத்தியாரா இருந்த ரகுவின்ற அப்பாட்டையே முறைப்பாடு செய்றான்.
ஓ, அப்ப அவங்க அப்பா என்ன சொன்னார்?
அதுதான் இங்க மிக முக்கியம். ஹெட்மாஸ்டர் அறைக்கு ரகுவின்ற அப்பா அழைக்கப்படுறார். எல்லாரும் அப்பா மகனை கண்டிப்பாருண்டு எதிர்பார்க்க, அவரோ மிக அமைதியா அவன் விரும்புற இடத்துல போய் இருக்கட்டும், அது அவன்ற சுதந்திரம் என்று ஒரே வரியில சொல்லிட்டு போயிடுறார்.
ஆ, அது அவன்ற சுதந்திரம். அந்த ஒரு வரி ரகுவின்ற வாழ்க்கையே வடிவமைச்சிருக்க வேணும்.
நிச்சயமாக. அந்த வார்த்தைகள் தான் ரகுவின்ற தத்துவார்த்த அடித்தளம். ஒரு தனி மனிதனின் சுதந்திரத்துக்கும் சமூக நீதிக்கும் அவன் கொடுக்கிற முக்கியத்துவத்துக்கு அதுதான் காரணம். இப்ப அவன் சிவனில அந்த பழைய ஜெயவீரசிங்கத்தை பாக்குறான்.
சங்கரின் செயலில அந்த பழைய அநீதியின் தொடர்ச்சியை காண்கிறான்.
சரிதான். அதால அவன் சிவன் பக்கம் நிக்கிறது வெறும் அனுதாபத்துல இல்ல, அது ஒரு கொள்கை சார்ந்த நிலைப்பாடு.
இந்த அளவுக்கு மன இறுக்கம், பகை, வன்முறை நிறைந்த ஒரு சூழலை அவங்களால எப்படி தாக்குப்பிடிக்க முடிஞ்சது? கொஞ்சம் மூச்சு விட ஏதாவது இடைவெளிகள் இருந்ததா?
நல்ல கேள்வி. அந்த இறுக்கமான சூழலுக்கு மத்தியிலையும் மனித இயல்பு தனக்கான சின்ன சின்ன சந்தோஷங்களை கண்டுபிடிக்குது. உதாரணமா, ஒரு சனிக்கிழமை மாலை முகாமுற்றத்துல ஒரு சின்ன டிவில வீரபாண்டிய கட்டபொம்மன் படம் காட்டுறாங்க.
ஒரு முழு நீள திரைப்படம் என்றது அந்த சூழல்ல ஒரு பெரிய விஷயம்.
ஓம், ஆனா இங்க இருக்கிற முரண்பாட்டை பாருங்க. நாள் முழுக்க கடுமையான பயிற்சியில களைச்சு போன பலருக்கு சிவாஜி கணேசன் என்ற வீர வசனங்கள் தாலாட்டு மாதிரி தான் இருக்கு.
அப்படியா?
ஓம், ரகுவே தலைய குனிஞ்சு குனிஞ்சு தூக்கத்தோட போராடிதான் படத்தை பாக்குறான். அவங்கெல்லாம் இளம் பொடிகள் தானே. அவங்களுக்கு திரையில வார கதாநாயகிகளை பாக்குறது கூட ஒரு பெரிய ஆறுதல். வெளியுலகத்தோடு இருந்த ஒரே தொடர்பு அதுதான்.
பொழுதுபோக்கு ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த பயிற்சியின் கடுமை என்பது வேற லெவல்ல இருந்திருக்கு. குறிப்பா அந்த உசார்படுத்துற பல்லவி என்று சொல்லப்படுற அலர்ட் பயிற்சி, அது என்ன?
அதுதான் அந்த முகாம் என்ற உச்சக்கட்ட ராணுவ ஒழுக்க பயிற்சி. நடுராத்திரியில எந்த நேரத்திலயும் ஒரு விசில் சத்தம் கேட்கும். அந்த சத்தம் கேட்ட அடுத்த கணமே எல்லாரும் முழுமையான சீருடை சப்பாத்து போட்டு தங்களோட ஆயுதங்களோட எழுந்து
பதுங்கு குழிக்குள்ள பாய வேணும்.
ஓம், தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பதுங்கு குழிக்குள்ள பாய்ந்து நிலை எடுத்திருக்க வேணும். இது எல்லாம் முழு இருட்டுல நடக்கணும்.
கேட்கவே பதற்றமா இருக்கு. இதுல தப்பவே முடியாதா?
அங்கதான் மனுஷனோட புத்திசாலித்தனம் வெளிப்படுது. அந்த அமைப்பென்ற கடுமையான விதிகள்ல இருந்து தப்பிக்கிறதுக்கான வழிகளை அவங்களே கண்டுபிடிக்கிறாங்க. ரகுவும் அவன்ற நண்பர்களும் சில தந்திரங்களை கையாள்றாங்க.
என்ன மாதிரி?
படுக்கைக்கு போகைக்கையே கார்ச்சட்டைக்கு உள்ள உள்ளாடைய செட் பண்ணி தலைமாட்டுல வைக்கிறது. விசில் ஊதுனதும் படுத்தவாறே கார்ச்சட்டைய மாட்டி போட்டு சப்பாத்தியும் சவுக்கு கொட்டனையும் கையில எடுத்துக்கொண்டு பதுங்கு குழிக்குள்ள ஓடிடுறது.
பிறகு இருட்டுக்குள்ள போய் மெதுவா ஷூலேச கட்டுறது.
சரிதான். இது ஒரு சுவாரஸ்யமான முரண்பாடு இல்லையா? ஒரு பக்கம் ஒரு பெரிய இலட்சியத்துக்காக உயிரை கொடுக்க தயாரா இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஒரு நடுராத்திரி பயிற்சியின் தண்டனையிலிருந்து தப்பிக்க இப்படியான சின்ன சின்ன தந்திரங்களை செய்றாங்க.
இதுதான் அவங்களோட மனித பக்கத்தை காட்டுது.
ஓ, அவங்கள் கொள்கைகளால இயங்குற இயந்திரங்கள் இல்ல. அவங்களுக்கும் வலி, களைப்பு, எரிச்சல், தப்பிக்கிற ஆசையெல்லாம் இருக்கு. அந்த கடுமையான சூழ்நிலையும் ஒரு நகைச்சுவை உணர்வும் இருந்திருக்கு.
ஆக இந்த ஒரு அத்தியாயத்தினூடாக ஒரு பயிற்சி முகாமுக்குள்ள இருந்த தனிப்பட்ட பகை, சமூக ஏற்றத்தாழ்வு, இராணுவ கட்டுப்பாடு, தனிமனித சுதந்திரம் என்ற பல அடுக்குகளை நாங்க பார்க்கறோம். இந்த கதை எப்படி முடியுது? சங்கருக்கு என்ன நடந்தது?
அங்கதான் இந்த கதை இன்னும் சிக்கலாகுது. சங்கர் செய்த குற்றத்துக்கு தண்டனையா அவன உயர் பயிற்சிக்கு தெரிவு செய்து வேறொரு முகாமுக்கு மாத்துறாங்க.
என்னது அது? எப்படி தண்டனையாகும்? அது ஒரு பதவி உயர்வு மாதிரி இல்லையா இருக்கு?
அதுதான் அந்த அமைப்பின்ற தந்திரம். பொதுவாக ஒரு பிளட்டூன்ல இருந்து சிறந்த ஆட்களை தான் தெரிவு செய்யறது வழக்கம். ஆனா இங்க பிரச்சனைக்குரியவனாயிருந்த சங்கர் தெரிவு செய்யப்படுறான்.
அப்போ இது தண்டனையா இல்ல அவனை அப்படியே அந்த சூழல்ல இருந்து அப்புறப்படுத்துற செயலா?
அது தெளிவா சொல்லப்படல. ஒருவேளை அவனை கையாள்றது கடினம் என்று நினைச்சு அவன் அங்கிருந்து அகற்றுறதுதான் சுலபமான வழி என்று பாண்டிக்கு தோணியிருக்கலாம்.
அப்படியானால் சிவனுக்கு உண்மையான நீதி கிடைக்கவே இல்லையா?
கிடைக்கவில்லை. அவனுக்குள்ள இருந்த போராளி செத்துப்போய் அவன் பழைய நிலைக்கு திரும்புறான். அவன் ரகுவிட்ட என்ற சைக்கிளை கொண்டு போய் தம்பிகிட்ட கொடுத்திருப்பாங்க தானே என்று ஒரு சின்ன பிள்ளை மாதிரி கேக்குறான்.
அவன் உலகம் சுருங்கி திரும்பவும் அந்த சைக்கிளுக்குள்ள போயிடுதே.
இது ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லுது. ஒரு பெரிய புரட்சிகர நோக்கத்துக்காக நாங்க ஒன்று சேரும்போது எங்களுக்குள்ள இருக்கிற சாதி, மதம், வர்க்கம் மாதிரியான பழைய சமூக பிரச்சனைகள் எல்லாம் தானாவே மறைஞ்சிடும் என்று ஒரு பொதுவான நம்பிக்கை இருக்கு. ஆனா இந்த ஆதாரம் அது உண்மை இல்லை என்று சொல்லுது.
ஓம், இந்த பிரச்சனைகள் மறைவதில்லை.
அவை புதிய வடிவங்களில புதிய சூழல்கள்லையும் எங்களை தொடர்ந்து கொண்டேதான் இருக்கு. அந்த புரட்சிகர கட்டமைப்பு கூட சில நேரங்களில இந்த பிரச்சனைகளை எப்படி நேர்மையா கையாள்றது என்று தெரியாம இராணுவ ஒழுக்கம், இடமாற்றம் மாதிரியான மேலோட்டமான தீர்வுகளை மட்டும்தான் பாவிக்குது.
அப்படியானால் இந்த கலந்துரையாடலின் இறுதியில இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்காக ஒரு கேள்வியை விட்டுச் செல்ல விரும்புகிறோம்.
ம்.
ஒரு கடுமையான ஒழுக்கமும் ஒரு பொதுவான உயர்ந்த இலட்சியமும் ஒரு மனுஷனன்ற மனசுல ஆழமா ஊறியிருக்கிற சமூக பேதங்களையும் அவனுடைய அடிப்படை குணாதிசயங்களையும் உண்மையிலேயே மாத்திட முடியுமா? அல்லது அழுத்தம் கூடும்போது, சந்தர்ப்பம் கிடைக்கும்போது அவனுடைய உண்மையான சுயம் எப்படியும் வெளிப்பட்டுடுமா? இத பத்தி நீங்க யோசிச்சு பாருங்க.